ஓம் ஸ்ரீ சாய்ராம். யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். என்னுடைய சேனல் பேர் வந்து mala shan divine bliss. Channel subscribe பண்ணி பாருங்கள். உங்களுக்கு தேவையான அத்தனை வகையான டிப்ஸும் அதில் இருக்கும். ஓகேங்களா? இப்போ வந்து உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸு, ரிலேட்டிவ்ஸ் யாருக்காவது என்ன பிரச்சனைனாலுமே நீங்கள் வந்து என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்க சொல்லலாம். நிறைய டிப்ஸு போட்டிருக்கேன். அதனால் உங்களுக்கு வந்து அவங்களுடைய பிரச்சனை எதாக இருந்தாலும் ஈஸியாக வெளியில் வர முடியும். அஞ்சு ரூபா பத்து ரூபா செலவுலேயே அவங்க பிரச்சனைகள்லேருந்து வெளியில் வர முடியும். எதுவாக இருந்தாலும் நம்ம முயற்சி பண்ணினா தான் பாசிட்டிவ் எனர்ஜி நமக்கு க்ரியேட் ஆகும். இந்த பாசிட்டிவ் எனர்ஜி எல்லாம் நம்ம கம்பல்சரி வந்து நம்மளை வெளியில் கொண்டு வரும். ஓகேங்களா? இப்போ வந்து நான் உங்களுக்கு சில பரிகாரங்களில் வந்து எல்லாத்தையும் நம்ம பார்த்தோம். நம்ம நிறைய பரிகாரங்கள் போட்டிருக்கேன். இதுக்கும் மேற்பட்டு சில விஷயங்கள் இருக்குது. ஆன்மீகத்தில் வந்து ஆன்மீகங்கிறது வந்து ஒரு கடல். இதில் வந்து நம்ம நிஜமாவே வந்து அதில் நம்ம மூழ்கிட்டோம்னா அது ஒரு போதை மாதிரி நமக்கு. அதில் வந்து எப் எவ்வளோ வந்து பண்ணினா என்ன நடக்குங்கிறது வந்து நமக்கு நல்லாவே தெரியும். இந்த மந்திரங்கள்லாம் இருக்கிற வைப்ரேஷன் வந்து ரொம்ப அபரிதமாக இருக்கும். மந்திரங்களெல்லாம் வந்து நீங்கள் வந்து அதுக்கு ஒரு மரியாதை கொடுத்து ஒரு முறைப்படி அதை பண்ணும் பொழுது அதுக்கு கம்பல்சரி வந்து அதுக்கு ஈக்குவல் ஈடு இணையே வந்து நமக்கு எங்கேயுமே கிடையாது. நம்மளை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, நமக்கு மேலே ஒரு சக்தி கம்பல்சரி இருக்குது. யார் வந்து அதை இல்லைன்னு சொன்னாலும் அதை இல்லைன்னு சொல்கிறதுக்கோ அதை வந்து பற்றி ஆராய்ச்சி பண்ணுறதுக்கோ நமக்கு வந்து ஒரு ஸ்டாண்டர்டே ஃபஸ்ட்டு கிடையாது. அதனால் யார் என்ன சொன்னாலுமே நீங்கள் ஒரே குறிக்கோள், நம்மளுக்கு விட மேலே ஒரு சக்தி இருக்குது. அந்த சக்தியை வந்து நம்ம கிட்டக்க வந்து அதுக்கிட்டேருந்து நம்ம அருளை பெறறதுக்காக தான் அதை பலவிதமான உருவங்கள்லையும் பலவிதமான மந்திரங்களையும் சொல்லி நம்ம வந்து அந்த வைப்ரேஷனை க்ரியேட் பண்ணிக்கிறோம். அந்த சக்திக்கும் நமக்கும் இடையே வந்து ஒரு கனெக்டிவிட்டி க்ரியேட் பண்ணிக்கிறதுக்காக தான் பலவிதமான உருவங்களும் பலவிதமான மந்திரங்களும் பலவிதமான இதுவும் நம்ம செய்கிறோம். புரியறதுங்களா? அதை வந்து யா மற்றவங்களத வந்து நம்ம வந்து க நல்லதில்லை, இவங்க இந்த மதத்தில் நல்லதில்லை, அந்த மதத்தில் அதெல்லாம் நம்ம சொல்கிறதுக்கு நமக்கு எந்த அருகதையும் கிடையாது. எல்லாத்துக்கும் மேலே ஒரு சக்தி இருக்குது கம்பல்சரி. அதை நீங்கள் என்ன பேர் வேணாலும் வச்சுக்கோங்க. ஆனால் அதோட கனெக்ட் பண்ணிக்க வேண்டியது நம்மளுடைய கடமை. அதை கனெக்ட் பண்ணிட்டா இருந்தால் தான் நம்மளுடைய வாழ்க்கை வந்து நல்லாயிருக்கும். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து நம்ம வந்து ஒரு ஆன்மீகத்தில் நம்பிக்கை இருந்தால் தான் நம்ம ஃபஸ்ட்டு ஒழுக்கமாக இருப்போம். ஃபஸ்ட்டு அது நல்லா நினச்சிக்கோங்க. வீட்டில் வந்து ஒரு ஒரு ஒருத்தர் தனியாக வாழறவங்களுடைய இது பார்த்திங்கன்னா செயல்லாம் ஒரு மாதிரி இருக்கும். இதே வந்து அவங்களுக்கு வந்து ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ளே, அதாவது வந்து அம்மா அப்பா இவங்க கட்டுப்பாட்டுக்குள்ளே சூழ்நிலையில் வாழும்பொழுது அவங்களுடைய செயல்முறைகள் அவங்களுடைய கேரக்டரெல்லாம் ஒரு மாதிரி இருக்கும். இதுதான் வந்து நம்ம ஆன்மீகத்தில் ஈடுபட்டிருக்கிறவங்களுக்கும் ஈடு இல்லாதவங்களுக்கும். ஈடுபடுறதுன்னா நான் சாமியாராக போங்கன்னு நான் யாரையும் சொல்லலை. நமக்கு மேலே ஒரு சக்தி இருக்குது, அதோட கனெக்ட் பண்ணிக்கோங்க. அது வந்து நம்மளுடைய கடமை. அதை கனெக்ட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே நல்லது தான் நடக்கும். கெட்டது இருக்கும். கெட்டது நம்மளுடைய கர்மா, பூ நம்ம பண்ணின கெட்டது எல்லாமே இருக்குமே. நம்ம என்ன நல்லவங்களான்னு கிடையாது. மனசால், எண்ணங்களால், செயல்களால் நம்ம எவ்வளவோ கெட்டது பண்ணியிருப்போம்.
அந்த கெட்டதுக்கான பலன் நமக்கு வரதானே வரும். ஆனால் அவ நம்ம ரியலைஸ் பண்ணதுனால அதுலேருந்து தப்பிச்சுக்கிறதுக்கான மார்க்கங்களோ நம்மளை ப்ரொடெக்ட் பண்ணிக்கிறதுக்கோ இது வந்து ஆன்மீகத்தில் நிறையா இருக்குது. அதை வச்சுன்னு நீங்கள் உங்களை பாதுகாத்துக்கோங்க. ஓகேங்களா? இப்போ வந்து என்கிட்டக்க நிறையா பேர் வந்து என்ன பண்ணினா இந்த பிரச்சனையிலேருந்து வெளியில் வரலாம், இது இவ்வளோ இருக்குது, தலை நிறையா இருக்குன்றாங்க. லாஸ்ட் மினிட்ல வந்தீங்கன்னா ஒன்றுமே உடனடியாக நடக்காது. ஃபஸ்ட்டு அது நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. எல்லாத்துக்குமே ஒரு டைம் பீரியட்னு ஒன்று இருக்குது. இப்போ வந்து நான் என்கிட்டக்க வந்து நான் எல்லா பிரச்சனைகளுக்குமே உங்கள் வீட்டில் ஒரு பிரச்சனைங்க, எப்போ பார் பிரச்சனை இல்லை பிரச்சனையே வரக்கூடாதுன்னு நினைக்கிறீங்கங்க. ஏன்னா பழைய பெரிய பெரிய கண்டங்கள்லாம் தாண்டி இருக்கீங்க. அப்படிங்கும் பொழுது என்கிட்ட இருக்கிற ஆன்மீக பொருளில் சில பொருட்கள், ஒரு நாலு பொருள் கம்பல்சரி ஒவ்வொரு வீட்லேயும் வைக்க வேண்டிய இந்த நாலு பொருட்கள், இது வந்து பலவிதமான பாசிட்டிவ் எனர்ஜியும் உங்களுக்கு தேவையானதையும் பண்ணுறதுக்காக தான் இந்த நாலு ஆன்மீக பொருட்கள். இந்த ஆன்மீக பொருட்களை பற்றி தான் நான் இப்போ இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். இதை வந்து கடைசி வரைக்கும் நீங்கள் பாருங்கள், உங்களுக்கு நல்லா புரியும் அப்போ தான். ஓகேங்களா? இப்போ நம்ம வீட்டில் வந்து என்ன வரும் மேக்சிமம்? தடை, திருமண தடை, வேலை தடை, வியாபார தடை, தடைகள், அது ஒன்று. ரெண்டாவது வியாதி, மூணாவது வந்து பணம். எதுவாக இருந்தாலும் கையில் நிற்காது, ஏதோ ஒன்றுத்துக்கு ஆழம் ஆழமாக செலவழிஞ்சிருக்கும். இந்த மாதிரி இந்த மாதிரியான விஷயங்கள் அப்படிங்கும் பொழுது நமக்கு இதுலேருந்து நம்ம எப்படி வெளியில் வர்றது, இது வந்து வெளியில் வருவோமா மாட்டோமா, இந்த மாதிரியான சந்தேகங்கள்லாம் வரும். இதுக்காக தான் வந்து நான் இந்த ஆன்மீக பொருட்களை உங்களுக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணுறேன். நம்பர் ஒன் வந்து ஓப்பல் விநாயகர். இது வந்து ஓப்பல் ஸ்டோனில் தயார்பட்ட விநாயகர், தயார்படுத்தப்பட்ட விநாயகர். இதில் என்ன விசேஷம் அப்படின்னு சொன்னால், விநாயகர் உங்களுக்கு ஏற்கனவே தெரியும், தீய சக்தி, கஷ்டங்கள், அதுக்கப்புறமா வந்து தடை எதுவாக இருந்தாலும் நீக்கிறதுக்கு விநாயகர், அது நமக்கு வந்து தெரிஞ்ச விஷயம்தான். இந்த ஓப்பல் ஸ்டோனில் என்னன்னாக்கா, இந்த ஓப்பல் ஸ்டோன் வந்து இந்த சுக்கிரனோட கனெக்ட் ஆன ஸ்டோனு. வைரத்துக்கு வந்து நெக்ஸ்ட் இது வைர வைரம் நம்ம வச்சுக்க முடியாது, வைரத்தில் வந்து ஒரு விநாயகரை நம்ம க்ரியேட் பண்ண முடியாது. அதுக்கு நெக்ஸ்ட்டு இந்த விநாயகர் என்ன பண்ணுவார்னா, நம்ம வீட்டில் வந்து ஒரு பெரியவர் இவரை நீங்கள் வந்து நான் நான் வந்து இது வந்து பூஜை பண்ணி தொண்ணூறு நாள் நூற்றி எட்டு நாள்லாம் பூஜை பண்ணி பல மந்திரங்கள் ஜபிச்சு, ஏன்னா ஸ்டோனுக்கு வந்து அப்சர்விங் கெப்பாசிட்டி ஜாஸ்தி, எந்த மந்திரமாக இருந்தாலும் ஈர்த்துக்கும் அந்த அதனால் இந்த மந்திரங்களை சொல்லி, ஏன்னா என்னோடய பூஜை பொருட்கள் எல்லாமே ஒரு இடத்துல வந்து பிரம்ம முகூர்த்தம் டைமில் பல லட்சங்கள் கணக்கில் வந்து மந்திரங்களை ஜபம் பண்ணிட்டு இருக்கிறவங்கள வச்சு நான் வந்து அந்த பூஜை பண்ணி தான் நான் கொடுப்பேன். ஈவன் என்னோடய HERBAL PRODUCTS ஐ கூட அங்கே தான் வைப்பேன். ஏன்னா எல்லாருக்கும் நல்லா ஆகணுங்கிறதுக்காக, ஏன்னா காசு கொடுத்து வாங்குறாங்க, நல்லா ஆகட்டும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் தான். இது வந்து ஓப்பல் விநாயகர் வந்து அப்சர்வ் பண்ணிப்பார். இது வந்து ஏஞ்சல் இது நம்பர், ஸ்விட்ச் வேர்டு, இதை தவிர வந்து உங்களுக்கு எல்லா விதமான மந்திரங்கள் எல்லாத்தையும் ஜபம் பண்ணி இந்த விநாயகர் வந்து உங்களுக்கு மோ வச்சுக்கணும். நீங்கள் ஜபம் பண்ணதை கொடுப்பேன் நான். உங்களுக்கு என்ன பிரச்சனை, உங்கள் வீட்டில் இருக்கிறவங்க ராசி நட்சத்திரம் எல்லாத்தையும் சொல்லிட்டீங்கன்னாக்கா நான் கொடுப்பேன். இந்த ஓப்பல் விநாயகரை வச்சாக்கா உங்கள் வீட்டில் வந்து ஒரு உங்களை நல்லா கைடு பண்ணுற, எல்லா விஷயத்துலேயும் ப்ரொடெக்ட் பண்ணுற ஒரு அப்பாவோ, நீங்கள் அப்பாவோ எப்படி வேணாலும் நினச்சிக்கலாம், ஒரு பெரியவர் உங்கள் வீட்டில் இருக்கிற மாதிரி இவர் எல்லாமே பார்த்துப்பார். உங்களை பற்றி நீங்கள் கவலையே பட வேண்டாம். உங்களை உங்களுக்கு இப்போ வந்து நிறைய பேர் வந்து முன்னாடிலாம் நம்ம கூட்டு கொடுத்தணும், ஏதாவது ஒன்றுனா மாமனார் மாமியார் கிட்ட போய் சொல்லிப்பாங்க, எல்லார்கிட்டையும் போய் கண் டிஸ்கஸ் பண்ணுவாங்க, அந்த மாதிரிலாம் இருந்தாங்க. இப்போ அதெல்லாம் ஒன்றுமே கிடையாததுனால உங்களுக்கு வந்து யாராவது இருந்தால் தேவலாம் போல இருக்கும். ஒரு பிரச்சனைன்னு வரும்போது நல்லா போயிட்டு இருக்கிற வரைக்கும் ஒருத்தருக்கும் ஒருத்தரும் கண்ணே தெரிய மாட்டோம். யாராவது அந்த மாதிரி இப்போ மாமனார் மாமியார்லாம் கூட அட்வைஸ் பண்ணுறது இல்லை, நீ உன் வேலையை பார்த்துன்னு போ, நான் என் வேலையை பார்த்துன்னு போகிறேன்றாங்க. அவங்க வாயிலே நல்ல வார்த்தைகள்லாம் வரது கிடையாது. அதனால் நீங்கள் உங்களுக்கு பாதுகாப்பு, உங்களை காப்பாற்றணும், உங்களுக்கு குடும்பத்துக்கு ஒரு ஒரு ஆள் வேணும், உங்கள் உங்களை உங்கள் புருஷனை மேலே ஒருத்தர் வேணும் உங்களுக்கு நல்ல விதமாக கைட் பண்ணுறதுக்கு, அறிவுரை கூறுறதுக்கு, நல்ல வழியை காமிக்கிறதுக்கு, உங்களுக்கு உங்கள் பசங்களுக்கு உங்கள் வீட்டுக்காரருக்கு எல்லாருக்கும் வேணும். அதே மாதிரி உங்கள் குடும்பத்தில் எல்லாருக்கும் சேர்த்து இவர் வந்து ஒரு பெரியவராக வந்து உட்காந்துப்பார். இவருக்கு ஒன்றுமே கிடையாது. நீங்கள் சிம்பிளாக அட்சதை போட்டு நான் சொல்கிற மந்திரத்தை தான் சொல்ல போகிறீங்க. பன்னெண்டு தடவை அஞ்சு நிமிஷம் வேலை தான். புதன்கிழமை அன்றைக்கி இவருக்கு அபிஷேகம் பண்ணி அந்த அபிஷேக தண்ணியில் தான், அதுவும் பத்து நிமிஷம் வேலை தான். மொத்தமே இவ்வளோ தான். நீங்கள் வந்து எல்லாருக்கும் தெளித்து விட்டு பண்ணால் பயங்கர பாசிட்டிவ் வைப்ரேஷன் க்ரியேட் பண்ணுவார். இவர் பார்த்துப்பார். நீங்கள் உங்களுக்கு வந்து கிட்டக்க யாருமே நெருங்க முடியாது, கண்ணு திருஷ்டி வைக்க முடியாது, தீய சக்தி வர முடியாது, எதுவுமே வர முடியாது. அப்படியே வந்து இவர் வந்து உங்களை காப்பாற்றுறதுக்கு வந்து அப்படியே உட்காந்துருப்பார். இது வந்து பரம்பரை பரம்பரையாக நீங்கள் நெக்ஸ்ட் ஜென்ரேஷனுக்கு இதை கொடுக்கலாம். இவர் இது வந்து கட்டாயம் நீங்கள் வந்து வச்சு பாருங்கள். இதை வச்சு பலனடைஞ்சவங்க வந்து ஏகப்பட்ட பேர். இந்த ஓப்பல் விநாயகரை வச்சு எல்லாருமே வந்து பலனடைஞ்சிருக்காங்க. ஏன்னா நான் வந்து இதை பற்றி நான் வந்து ரொம்ப சொல்கிறதுக்கு விரும்பலை. இது பலனடைஞ்சவங்களுக்கு தெரியும் இதை பற்றி. அதனால் நான் வந்து இதுக்கு மேலே வந்து நான் சொல்லணுன்னாக்கா அதை வச்சு பார்த்தா தான் உங்களுக்கு தெரியும். ஓகேங்களா? இது ஒன்று. ரெண்டாவது, எங்கே போனாலும் ஃபெயிலியர் ஆகுது. எப்படி ஏன் ஃபெயிலியர் ஆகுது அது வந்து நமக்கே தெரியாது. அதுக்கு தான் வந்து இந்த வசிய பவுடர். இதில் வந்து இந்த கோரோஜன், அரகஜா, புனுகு, இந்த மாதிரி வசியம் பண்ணுற அத்தனை பொருளும் இருக்குது. இது வந்து ஒன்றுமே கிடையாதுங்க. இதை வந்து நீங்கள் என்ன பண்ணுங்க, இதில் மந்திர ஜபம் பண்ணி ஃபுல்லாக வந்து ஒரு எனர்ஜி லெவல் இருக்கும் அதில். இதை வந்து தண்ணியிலையோ இல்லை வந்து இதுலேயோ குழச்சி நெத்தியில் இந்த இடத்துல புருவத்துக்கு நெத்தியில் வச்சுட்டு போங்க. ஒரு சின்ன பேக்கெட்டில் எப்போவுமே பர்ஸில் வச்சுக்கோங்க. உங்கள் வீட்டு லாக்கரில் கொஞ்சம் வைங்க. வெள்ளிக்கிழமையானால் வெள்ளிக்கிழமை, சனிக்கிழமையா வெள்ளிக்கிழமையாச்சுனாக்கா வாசகதவுக்கு பின்பக்கம் உங்களோட கல்லாப்பெட்டி, உங்கள் லாக்கர், உங்களுடைய சாமிக்கு மேலெல்லாம் பொட்டு வச்சு விடுங்க. இதால் சின்ன இதில் வந்து எப்போவுமே பர்ஸில் வச்சுக்கோங்க. வீட்டில் யார்கிட்ட வேணாலும் லாக்கர்லேயும் வைங்க. வியாபாரம் பண்ணுற இடத்துல இதில் வைக்கலாம், ட்ராவில் வைக்கலாம், கேஷ் ட்ராவில். இது வை வைங்க. போகிற இடத்துக்கு நெத்தியில் வச்சுட்டு போங்க. வச்சுக்க முடியலன்னா பேக்கெட்டில் வச்சுட்டு போங்க. இது வைங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து நீங்கள் எங்கே போகிறீங்களோ அந்த காரியம் வந்து உங்களுக்கு நல்லது அப்படின்னா அது கட்டாயம் உங்களுக்கு பாசிட்டிவாக நடந்து முடிஞ்சிடும். நீங்கள் அதை பற்றி வந்து யோசிக்கவே வேண்டாம். அதனால் அனுகூலமாக எதுவும் வராது ஃப்யூச்சரில் அப்படின்னா தான் அந்த காரியம் நடக்காது. மற்றபடி உங்களுக்கு வந்து அந்த காரியம் வந்து நல்ல விதம் உங்களுக்கு நல்லதுன்னா அதை இழுத்துட்டு வந்து உங்ககிட்ட விட்டுடும். மூணாவது வந்து உங்களுக்கு வந்து எங்கே போனாலும் ஜெயம் கிடைக்கும். உங்களுக்கே தெரிஞ்சு போயிடும் நல்லது கெட்டது. கெட்டவங்க யாருமே உங்ககிட்ட வர முடியாது. உங்களுக்கு பணத்தை வசியம் பண்ணிட்டு வரும். உங்ககிட்டக்க கஸ்டமர்ஸை ஈர்த்துட்டு வரும். வியாபாரம் பண்ணுறீங்களா, கஸ்டமர்ஸை ஈர்த்துட்டு வரும். உங்கள் மூஞ்சிலே வந்து ஒரு களை வர ஆரம்பிச்சிடும். இது வந்து வைக்க வைக்க உங்கள் மூஞ்சிலேயே ஃபேஸ்லேயே ஒரு தெளிவு, ஒரு களை எல்லாமே வரும். இந்த க இந்த பொட்டு வந்து கம்பல்சரி, நான் இதெல்லாம் செட்டுங்கிறதுனால ஒன்று ஒன்றா சொல்கிறேன். இந்த பொட்டை வந்து கம்பல்சரி நீங்கள் வந்து வைங்க. ரொம்ப நல்லா வந்து உங்கள் வீட்டில் யார் வேணால் வச்சுக்கலாம். பாக்கெட்டில் கொஞ்சம் வச்சுட்டு கூட வச்சுக்கோங்க. எப்போவுமே பர்ஸில் ரொம்ப நல்ல வைப்ரேஷன் இருக்கும். நல்ல மனம் எல்லாமே போட்டுருக்கு. இதில் எல்லாத்துக்கான வசிய மந்திரங்களும் ஜபம் பண்ணியிருக்கு. லக்ஷ்மி மந்திரம், குபேர மந்திரம், சொர்ணபைரவர் மந்திரம், சிவன் மந்திரம் எல்லாமே, மகாவிஷ்ணுது எல்லாமே, சுதர்சன மந்திரம் எல்லாமே சொல்லியிருக்கு. அதனால் வியாதி வைக்க எதுவுமே வராது. எல்லாமே ப்ரொடெக்ஷன், அப்படியே ஃபுல் ப்ரொடெக்ஷன், கவசம் மாதிரி இருக்கும். நீங்கள் இதை வச்சுட்டு வாருங்க, ஓகேங்களா? இது ஒன்று. மூணாவது வந்து இந்த காயத்ரி குங்குமம். இது வந்து லட்ச லட்சமாக காயத்ரி மந்திரம் ஜபம் பண்ணின குங்குமம். இது நானே தான் தயாரிக்கிறேன். இது தாழம்பு குங்குமம். இது வந்து நீங்கள் வந்து வீட்டில் அதே மாதிரி இந்த குங்குமம் சந்தனம் வைக்கிற இடத்துல இந்த குங்குமத்தையும் வைங்க, எல்லா இடத்துலையும் வைங்க, நெத்தியில் வச்சுக்கோங்க, ஒரு பேக்கெட்டில் கவரில் வச்சுக்கோங்க. இது எப்படின்னா இதோட வைப்ரேஷனே வேறங்க, வேறு லெவலில் இருக்கும் இதோட வைப்ரேஷன். எப்படி வைப்ரேஷன் இருக்கும்னாக்கா, நீங்கள் உங்களை பார்த்தவொடனே கேட்பாங்க எல்லாருமே, என்ன பண்ணுறீங்க, உங்கள் மூஞ்சி வந்து ஒரு இவ்வளோ ஒரு களை வந்திருக்கு எப்படின்னு கேட்பாங்க. இது வந்து லேடிஸ் வந்து தாலி பொட்டில் நெத்தியில் எங்கே வேணால் வச்சுக்கலாம், ஜென்ஸும் வச்சுக்கலாம், வீட்டில் எங்கே வேணால் வைக்கலாம். அதை தவிர உங்கள் பேக்கெட்டில் வந்து ஒரு கவரில் இதை அந்த பொட்டையும் இதையும் சேர்த்து ஒரு கவரில் வச்சுக்கோங்க. பசங்களுக்கு வைங்க. ஆனால் உங்கள் குடும்பத்தை தவிர யார் பேரில் நான் வந்து பண்ணி கொடுக்குறேன்னா அந்த குடும்பத்தாரை தவிர வேறு யாருக்கும் கொடுக்கக்கூடாது. அதுதான் ஒன்று. ரொம்ப நல்ல ஒரு வைப்ரேஷனை க்ரியேட் பண்ணும். இது வந்து இதோட இதுவே வந்து வேறு. இந்த அதாவது வந்து உங்களுக்கு அதை பண்ணி ப வச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஸ்டெப் பை ஸ்டெப்பு வந்து நீங்கள் அதை அதோட இதை பார்ப்பீங்க, ப்ராக்ரஸை பார்ப்பீங்க. ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியை க்ரியேட் பண்ணி உங்களுக்கு ஒரு தன்னம்பிக்கையை உருவாக்கி உங்களுக்கே வந்து நம்ம இப்படி ஆயிட்டோமா அப்படின்னு தோணும். இப்படி திரும்பி பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் எப்படி இருந்தீங்க, எப்படி வந்திருக்கீங்கிறது உங்களுக்கு புரியும். அந்த மாதிரியான ஒரு வைப்ரேஷனையும் பாசிட்டிவ் எனர்ஜியும் இது க்ரியேட் பண்ணி கொடுக்கும். இந்த இது இதுக்கப்புறமா இந்த ஒரு பெண்டன்ட், இது வந்து குவாட்ஸ், கிளியர் குவாட்ஸில் வந்து இது ஜபம் பண்ணி மா இது பண்ணினது, எனர்ஜைஸ் பண்ணினது. இது படிப்புக்கு, வியாபாரத்துக்கு, வேலை வாய்ப்புக்கு, அதை தவிர வந்து வீட்டில் ஒரு நல்ல செய்திகளாக வர்றதுக்கு, எல்லாத்தையும் இழுத்துட்டு வர்றதுக்கு, நல்லதெல்லாம் வீட்டுக்குள்ளே இழுத்துட்டு வந்துடும். எங்கே வைக்கிறீங்களோ அந்த இடத்துக்கு நல்லதெல்லாம் இழுத்துட்டு வரும். அதனால் நான் வீட்டில் தான் வைக்க சொல்லுவேன். பசங்க நல்லா படிக்கிறதுக்கு, ஒழுக்கமாக இருக்கிறதுக்கு, எல்லாமே வீட்டில் எல்லாமே ஒழுங்காக நடக்கிறதுக்கு இது வந்து வைப்ரேஷனை க்ரியேட் பண்ணும். இது வந்து பூஜை ரூமில் ஜஸ்ட்டு வச்சுட்டா போதும். ஒத்தராக வச்சுருந்தாங்கன்னா அவங்களுக்கு மட்டும்தான் பெனிஃபிட்டாக இருக்கும். அதனால் நான் வந்து ஒரு குடும்பத்துக்கு பூஜை ரூமில் வைக்க சொல்லுவேன். இந்த பொட் இந்த இது இந்த நாலு சாமான், அதாவது ஓப்பல் விநாயகர், இந்த கிளியர் குவார்ட்ஸில் நான் எனர்ஜைஸ் பண்ணி கொடுக்குற இந்த இது பெண்டன்ட்டு, காயத்ரி குங்குமமும் வசிய பொட்டு, இது நாலும் ஒரு வீட்டில் இருந்ததுன்னா டெஃபினட்டாக அவங்கள வந்து இதுவே பண்ண முடியாது. ஒரு ஒரு தீய சக்தியோ இதுவோ அண்டவே முடியாது. அவங்க வீட்டில் வந்து எல்லாமே சுபமாகவே தான் நடக்கும், சுப நிகழ்ச்சிகளாக தான் நடக்கும். அவங்க வீட்டில் வறுமை இருக்காது, எல்லாமே பாசிட்டிவாக போயிட்டு இருக்கும். சாப்பாட்டுக்கு பஞ்சம் இருக்காது, கீ தீய சக்தி வராது, தீய எண்ணம் நமக்கே வராது, வச்சிருக்கிறவங்களுக்கே வராது. அந்த மாதிரி வந்து ஒன்று ஒன்று ஒரு வைப்ரேஷனை க்ரியேட் பண்ணும். ஆக்சுவலாக ஓப்பல் விநாயகர் வந்து உங்களுக்கு thousand five hundred rupees. Gayathri அதோட கொரியர் அதை தனியாக வாங்கினீங்கன்னா thousand five hundred plus courier charge வரும். காயத்ரி குங்குமம் வந்து உங்களுக்கு ஃபைவ் ஹண்ட்ரட் கிராம்ஸ் வந்து சிக்ஸ் ஹண்ட்ரட் ருபீஸு, தனியாக வாங்கினீங்கன்னாக்கா six hundred plus courier charges வரும். வசிய பொட்டு வந்து டூ ஃபிஃப்டி கிராம்ஸ் வந்து two thousand five hundred rupees, அதோட plus courier charges two hundred rupees வரும். அது தனியாக வாங்கினீங்கன்னாக்கா. இந்த பெண்டன்ட் வந்து தௌசண்ட் ருபீஸு, இது வந்து தனியாக வாங்கினீங்கன்னாக்கா இதுக்கு தௌசண்ட் ப்ளஸ் டூ ஹண்ட்ரட். ஒருவேளை நீங்கள் வந்து இந்த செட்டாக வாங்குறதா இருந்தாக்கா உங்களுக்கு five thousand eight hundred rupees including courier charges வரும். ஆனால் உங்களுடைய வீட்டில் இருக்கிறவங்க அத்தனை பேர் ராசி, நட்சத்திரம், பேர் எல்லாத்தையும் கொடுக்கணும். அதுக்கேற்ற மாதிரி கடைசி ஒரு மூணு நாள் அந்த பூஜையை முடிச்சுட்டு கொடுப்போம். இதெல்லாம் வந்து hundred and eight days, ninety days அந்த மாதிரி பூஜை பண்ணினது, லட்ச லட்ச மந்திரம் ஜபம் பண்ணின வைப்ரேஷன் இதில் வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் இருக்கும். நீங்கள் வந்து உங்களுக்கு விருப்பமானால் எல்லாத்தையும் வாங்கிக்கலாம், இல்லை ஒன்று ஒன்றா கூட வாங்கிக்கலாம். வச்சு பாருங்கள். எனக்கு இது வச்சு வச்சு பெனிஃபிட் ஆனவங்க ஜாஸ்திங்கிறதுனால தான் நான் திருப்பி திருப்பி இந்த வீடியோஸ் எல்லாம் போட்டுட்ருக்கேன். இது வந்து க அதோடு இல்லாமல் நீங்கள் என்ன வாங்குறீங்களோ அந்த பொருள் வாங்குகிற இதில் பத்து பர்சன்ட் வந்து பசுமாடுகளுக்கு ஃபீடிங்க்கும் வேத பாடசாலைக்கும் புவர் பீப்புள் ஃபீடிங்க்கும் போகிறது. இது வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் நான் பண்ணிகிட்ருக்கிறதுனால இதை உறுதியாக சொல்கிறேன். அதில் வந்து உங்களுக்கும் அதில் அந்த புண்ணியத்தில் பங்கு இருக்குது, உங்கள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் பங்கு இருக்குது. ஏன்னா நீங்கள் வந்து தெரிஞ்சு வாங்குறீங்க, தெரியாமல் வாங்குறீங்களோ தெரியாது. பட் நான் இதை வந்து சொல்ல வேண்டியது என்னோடய கடமை. எந்த பொருள் என்கிட்ட வாங்கினாலும் அதில் பத்து பர்சன்ட் வந்து இந்த இதுக்கு போயிடும்.
ஓகேங்களா? நன்றி, வணக்கம். என்னுடைய phone number nine two four eight zero six double eight double nine. இன்னொரு number nine five four double two eight seven eight double nine. எதுவாக இருந்தாலும் ஃபோன் பண்ணி கன்சல்ட் பண்ணுங்கள். பண்ணினீங்கன்னா உங்கள் பிரச்சனை என்னன்னு தெரிஞ்சதுன்னாக்க அதுக்கேற்ற மாதிரி நான் உங்களுக்கு காம்பினேஷன் கூட சொல்கிறேன், எது வச்சுக்கணும்னு சொல்லிட்டு. ஹண்ட்ரட் பர்சன்ட் சக்ஸஸ் ஆவீங்க. நன்றி, வணக்கம். எல்லாருக்கும் நல்லதே நடக்கும், கவலையே பட வேண்டாம். நன்றி, வணக்கம்.